சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ரோஹிணி ஒரு பக்கம் எப்படியாவது மனோஜ் மடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலிஞ்சு பேசுறது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் மனோஜுமே இப்போ ரோஹிணி பக்கம் சாயிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு சைடு என்னென்னா, நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம் நீத்து தான் வந்து அவங்களே கடையை இது பண்ணி காலை உடச்சிக்கிட்டாங்க, ரவி மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உண்மை இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ஸ்ருதி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஸ்ருதியோட அப்பா அடியாட்களுக்கு காசு கொடுக்குறது ஸ்ருதி வந்து பார்த்துட்டாங்க. அப்போது நீங்கள் தானேப்பா எல்லாமே செஞ்சது, அந்த நீத்தோட ஹோட்டலை தீ வச்சு கொளுத்துனது, நீத்தோ வந்து காலை உடைச்சது எல்லாம் நீங்கள் தானாச்சி, உங்களை நினச்சா எனக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது, எதுக்காகப்பா இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ ரவி வந்து வராரு. வந்ததுக்கப்புறமா இவ்வளோ கேவலமாக நடந்துப்பீங்களா, நீங்கள் தான் எல்லா வேலையுமே பண்ணதா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஸ்ருதியோட அப்பாவை பிடிச்சி திட்டுறாங்க. காலை உடைச்சதுக்கு 5 லட்சம் ரூபாய் ஆப்ரேஷன் பண்ணணும் ஃப்ராக்சர்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 லட்சம் ரூபாய் வந்து நீ ஹோட்டல் உடைச்சதுக்கு போயிடுச்சு, மொத்தம் 5 + 4 9 லட்சம் நீங்கள் கொடுக்கணும் நீ தூக்கு அப்படின்ற மாதிரி கத்திட்டு அங்கேருந்து வந்து ரவியுமே கோவமாக போயிடுறாரு. என்னதான் வந்து ரவி இப்படி இருந்தாலும் முத்துவை பண்ணது ரொம்பவே தப்பு, உடனே சட்டையை பிடிச்சி நீ தாண்டா பண்ணுன அப்படின்னு முத்துவை நம்பாமல் பண்ணிட்டாரு, இதனால ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட போய் சாரியும் கேட்குறாரு ரவி. ரவியை நினைக்கும் போது நமக்கே முதல்ல கோவமாக தான் வந்தது. பரவாயில்லடா சாரி எல்லாம் இதில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே ரவியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, திரும்ப வந்து ஸ்ருதி மேலே கோவப்பட போகிறாரு நம்ம ரவி. ஏன்ப்பா அப்படி பண்ணீங்கன்னு அப்பா மேலே வந்து ஸ்ருதி கோவப்பட போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.